ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கடந்த சில நாட்களாகவே டிக்டாக் பக்கம் வர முடியாது. எங்கு பார்த்தாலும் சோனிகள் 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 என்று எங்களுடைய சமூகத்தை விற்று கொண்டிருக்கிறார்கள் சிலர். அது என்னடான்னு சொல்லி எட்டி பார்த்தா, இஸ்லாமியர்கள் மீதுள்ள வெறுப்பும் இனவாதத்தின் உச்சத்தோடு வெறியோடு பலர் கதைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் கதைக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் உற்று நோக்கினால் உண்மையில் இந்த கதைகளால் நாட்டுக்கும் நாட்டில் உள்ள மக்களாகிய தமிழ், சிங்கள, முஸ்லிம் இவ்வாறுபட்ட மக்களுக்கிடையிலே ஒற்றுமை வருமா, வேற்றுமை பிறக்குமா? இதை சிந்தித்து பார்த்தால் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படியாக இவர்கள் கதைத்து திரிவதில் என்ன பலனை காணப்போகிறார்கள்? நிச்சயமாக இதற்கு ஒரு பதிலொன்று ஒரு இலங்கை சோனகர் இஸ்லாமியன் என்ற அடிப்படையில் கட்டாயமாக என்னுடைய கருத்தை பதிவேற்ற வேண்டும் என்று கருதினேன். இதனூடாக யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பதோ அல்லது வம்பு கிழப்பதோ என்னுடைய நோக்கம் அல்ல. என்றாலும் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்த தமிழ் பேசக்கூடிய மக்களே, நண்பர்களே, ஒன்றை மட்டும் நல்லா நினைவு வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பீடுகள், உங்களுக்கு யுத்தத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள், அழிவுகள், இவை அனைத்தையும் நாங்களும் உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறோம். அது பற்றி நாங்கள் ஒரு நாளும் சந்தோஷப்படலை. உங்களுடைய மக்கள் பட்ட வேதனைகள், துன்பங்கள், இழப்பீடுகள் எல்லாவற்றையும் நாங்களும் உணரக்கூடியவர்களாக தான் வாழ்கின்றோம். நான் வடக்கு கிழக்கை சேர்ந்தவன் அல்ல. நான் குருநாகலை சேர்ந்த ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு இலங்கை முஸ்லிம். என்னை இலங்கை முஸ்லீமாக நான் அடையாளப்படுத்திக் கொள்வது என்னுடைய நாட்டை நான் நேசிப்பதுதான் காரணம். எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுக்கென்று ஒரு அடையாளத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வர்த்தக நோக்கத்துக்காக இலங்கைக்கு வந்து அரேபியர்களாக அந்த காலம் அவர்கள் மணமுடித்தது யாரை? உங்களுடைய தமிழினத்தை சேர்ந்த பெண்களையும் சிங்கள இனத்தை சேர்ந்த பெண்களையும். இதை யாராலும் மறுக்க முடியாது. எனவே அப்படிப்பட்ட வர்த்தகத்துக்காக வந்து எங்களுடைய நாட்டில் இஸ்லாமியராக வாழ்ந்து மரணித்த அந்த வம்சத்துக்கு தான் நாங்களும் இன்று வாரிசுகளாக பிறந்து இலங்கை முஸ்லிம்கள் என்ற எங்களுடைய அடையாளத்தை சுமந்து கொண்டு இந்த நாட்டில் ஒரு இலங்கையர்களாக இந்த நாட்டில் வாழ்வதுதான் எங்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. எனவே எங்களுக்கு இந்த நாட்டை பிளவுபடுத்துவதும் நாட்டை இரண்டாக்குவதும் எங்களுக்கு அதில் உடன்பாடில்லை. இதைதான் அன்றைய காலம் முதல் இன்றைய காலம் வரை இலங்கை முஸ்லிம்கள் கடைபிடித்து வருகிறார்கள். ஆனாலும் நீங்கள் பேசக்கூடியவர்கள் ஒவ்வொருவருடைய வேதனையும் உங்களுடைய மன அழுத்தமும் கவலையும் எங்களுக்கு புரிகிறது. நீங்கள் ஏன் எப்ப பார்த்தாலும் இலங்கை சோனிகள், முஸ்லிம்கள் எல்லோரும் தீவிரவாதிகள், சோனிகள் எல்லோரும் தொப்பி பிரட்டிகள், தீவிரவாத போக்கூடியவர்கள் என்று எங்களை வேண்டுமென்றே வெறுப்பேற்றி நீங்கள் எங்களை சீண்டி கொண்டே இருக்கிறீர்கள். இதற்கான காரணம் என்ன? உங்களுடைய மனம் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதா? உங்களோடு யுத்தம் செய்தவர்கள் சிங்களவர்கள். அப்போது நீங்கள் சிங்கள மொழியில் தானே பேசி அவர்கள் செய்த அந்த அநியாயங்களை சுட்டிக்காட்டி அல்லது ஆங்கில மொழியில் பேசி உலகத்திற்கு அவர்கள் செய்த அநியாயங்களை, உங்களுக்கு ஏற்பட்ட யுத்த காலத்தில் புரிந்த இனப்படுகொலைகள் இருந்தால், மனிதாபிமானம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய செயற்பாடுகள் இருந்தால் இவற்றை பற்றி நாம் பேசுவோம். அதில் மாற்று கருத்தில்லை. அது ஆதாரத்தோடு வந்து பேசுங்கள், நாங்களும் பேசுகிறோம், எங்களுக்கு காண்பியுங்கள். செம்மணியனுடைய புதைக்குழி சம்பந்தமாக நாங்களும் பேசியிருக்கிறோம், எத்தனையோ பேர் பேசிக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதியாக இருந்தால் அவன் முஸ்லிமா, சிங்களவனா அல்லது பௌத்தனா, கிறிஸ்தவனா, இந்துவா என்று கூட யாரும் பார்ப்பதில்லை. அங்கே அநீதி இழைக்கப்பட்டால் அந்த மக்களுக்காக பேசணும். அந்த அடிப்படையில் பாலஸ்தீன மக்களுக்கு எங்களுடைய உறவுகள், கலிமா சொன்னவர்கள் எல்லோரும் முஸ்லீம்கள் எல்லோரும் சகோதரர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் குரல் கொடுக்கிறோம். இதில் எங்களுக்கு ஏன் காண்டாகிறீர்கள்? எனக்கு விளங்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையிலே ஒரு சிங்கள சகோதரர் அவர் வந்து துபாயிலேயோ கட்டார்லேயோ இருந்து கொண்டு ஒரு வீடியோ போடுகிறார். விஜயினுடைய அண்மை கால சர்ச்சையான பேச்சு, கச்சத்தீவை தாம் இந்திய அரசாங்கம் மூலமாக அவர் மீட்டெடுப்பதற்கான முயற்சி எடுப்பதாக அவர் கூறியிருந்தார். இது பாரிய பிரச்சனையை, கிளர்ச்சியை உண்டு பண்ணி பேசு பொருளாக மாறி ஒரு சிங்கள சகோதரர் அவர் விட்ட பிழை, அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் பேசியது பிழை. அவர் உங்களுடைய தமிழீழ போராட்டத்தை கொச்சைப்படுத்தி கதைத்தது மட்டுமில்லாமல் உங்களுடைய தலைவரான பிரபாகரன் அவர்களை படுகொலை செய்த சம்பவத்தை நினைவூட்டி அங்கே கேவலமாக விமர்சித்திருந்தார். இந்த விஷயத்துக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் பதில் கூறுவதானால் அந்த சகோதரனுக்கு தான் பதில் கொடுக்கணும். அவருக்கு சிங்கள மொழியில் ஒரு தகுந்த பதிலை கொடுத்தால் நீங்கள் கெத்து. அதை விட்டுவிட்டு எங்களை சீண்டுவதில் என்ன நியாயம் இருக்கிறது? உங்களோட யுத்தம் புரிந்தவர்கள் அவர்கள். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை யுத்தம் புரிந்தவர்களோடு நீங்கள் கதைக்க உங்களுக்கு தெம்பில்லை, உங்களுக்கு வீரம் இல்லை. ஆனால் யுத்தமே வேண்டாம் என்று நாட்டை நேசித்து வாழக்கூடிய முஸ்லிம்களை சீண்டி கொண்டு வாரீங்க. ஆனா கேட்டா சொல்றீங்க என்ன? இட்டு கட்டிய கதைகளை கூட சொல்றீங்க. இது நியாயமா? சிந்திச்சு பாருங்களே. முழு உலகமுமே அறிந்த இந்த காத்தான்குடி சம்பவத்தை கூட நியாயப்படுத்தி சிலர் பேசுறீங்களே. உங்களுடைய தரப்பில் ஒரு தவறு நடந்தது, தவறை ஒற்றுக்கொள்ளுங்கள், அதை நியாயப்படுத்த முனையாதீர்கள். சிலர் கதைக்கக்கூடியது யார் எவர் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ பேர் கதைக்கிறீர்கள். உங்களை எல்லாம் முகத்தை போட்டு காண்பித்து கதைப்பது அவசியம் இல்லை. உங்களுடைய தவறுகளை நீங்கள் உணர்ந்து திருந்துவீர்கள் என்றுதான் பொதுவாக நான் சொல்கின்றேன். இந்த காத்தான்குடி இன்சிடென்ட்டை கூட முஸ்லீம்கள் உங்களுக்கு பல வருடங்களாக ஊர்காவல் படைகளில் சேர்ந்து கொண்டு அவர்கள் உங்களை நோவினை செய்ததாகவும் உங்களுடைய பெண்மணிகளை கற்பழித்ததாகவும் கொலை செய்ததாகவும் எல்லாம் அபாண்டமான படுதூர்களை சொல்கின்றீர்களே. இது ஏன் அந்த காலத்தில் வந்த நியூஸ்களில் ஊடகங்களில் ஏன் பதிவிடப்படவில்லை? அப்போது முஸ்லிம் தரப்புக்கு ஏற்பட்ட அநீதிகளை மட்டும் அந்த அரசாங்கம் பதிவேற்றியதா? இந்த கேள்வி எழுகிறது. அந்த நியூஸ்களை நாங்கள் தேடி பார்த்தோம். உதாரணமாக நான் கூறுகிறேன், 2010 BBCயில் ஒரு ஆர்டிக்கல் வருது. அந்த ஆர்டிக்கலை எழுதியவர் ஒரு தமிழர். அவருடைய பேரை உங்களுக்கு இதுல பார்க்கலாம். அதே மாதிரி அந்த இன்சிடென்ட்டுக்கு ஒரு இன்டர்வியூவை கொடுத்திருந்தார் TNA உடைய தலைவர் எங்களுடைய மரியாதைக்குரிய சுமந்திரன் ஐயா.
அவர் அதில் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்றார், முஸ்லிம் சமூகத்துக்கு ஏற்பட்ட இந்த இழப்பை LTT இதுவரை காலமும் மன்னிப்பொன்றை கோரவில்லை, அதை நினைத்து நான் வருந்துகிறேன் என்றுதான் அதில் குறிப்பிட்டிருந்தார். இது LTTயால் நடந்த ஒரு இன்சிடென்ட் என்பதை தெளிவாக கூறிய அவர், அந்த ஆர்டிக்கலை பதிவேற்றவரும் ஒரு தமிழர். அப்படியான கட்டத்தில் இந்த சம்பவம் 147 எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்களை காத்தான்குடி பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்த சமயம் அப்படியே சுட்டு படுகொலை செய்து அந்த காட்டேரியாக நடந்து கொண்டவர்கள், அதற்கு பின்னால் ஒரு நியாயம் இருந்திருந்தால் அது நியூஸில் வந்திருக்குமா இல்லையா? அதாவது காத்தான்குடியிலே எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்கள் அந்த தொழுது கொண்டிருந்தவர்கள் உங்களுடைய பெண்களை கற்பழித்தார்கள் அல்லது கொலை செய்தார்கள், வீணாக வம்பிழுத்தார்கள், உங்களுடைய வீடு வாசல்களை உடைத்தார்கள், ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? அப்போது அதை ஏன் செய்தியில் வரவில்லை? அது மட்டும் இல்ல, இந்த ஆர்டிக்கலை நீங்க வாஷிங்டன் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய சர்வதேச ஊடக தளங்களிலும் பார்க்கலாம், அதே போல இன்னும் இன்னொரு என்ன வெப்சைட்டுகளில் பார்க்கலாம். எங்கேயாவது முஸ்லீம்கள் இன்ன இன்ன தவறுகளை புரிந்ததால் தான் இவ்வாறு தாக்கப்பட்டார்கள் என்று எங்குமே குறிப்பிடப்படவில்லை. அப்ப எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் எங்களுடைய சமூகத்துக்கு இப்படியான ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் செய்த தவறை மறந்து நீங்கள் அதை மறைக்க இப்படி அவதூறுகளையும் இட்டுக்கட்டிய தகவல்களையும் பரப்புவது முற்றாக பிழை. இதை செய்யக்கூடியவர்கள் யாராயிருந்தாலும் உண்மையிலே உங்களுடைய உள்மனதை தொட்டு சிந்தித்து அதை திருத்திக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறோம். எங்களுக்கு எங்களுடைய நாட்டை பிளவுபடுத்த வேண்டிய தேவைப்பாடு இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் நாட்டை நேசிக்கக்கூடியவர்களாக தான் இருந்திருக்கிறோம். அந்த காலத்திலிருந்து யூனானி மருத்துவத்தில் பெயர் போனவர்களாக எங்களுடைய மூதாதையர்கள் இருந்தார்கள். அப்போது எங்களுடைய நாட்டுக்கு பொருளாதாரத்தில், கல்வியில், இன்னும் எத்தனையோ விஷயத்தில் முன்னேற்றுவதற்காக பாடுபட்டார்களே தவிர நாட்டை குலைத்து தீவிரவாதத்துக்கு ஆதரவளித்து நாட்டை பிளவுபடுத்த அவர்கள் முனையவில்லை. அதற்கு அவர்கள் ஒருபோதும் துணை போகவில்லை. இதுதான் அவர்கள் செய்த தவறு. இப்போ உங்களுடைய பிரதானமான பிரச்சனைக்கு வருவோம். நீங்க என்ன சொல்றீங்க? பாருங்க, பின்னால ஒரு சத்தம் கேட்குது, உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கும். சரி, காருக்கு போவோம், மீதி விஷயத்தை கார்ல போய் பேசுவோம். Hi, what is it? Is it petrol bike? Wow, nice. Electric, yeah? Fantastic. Nice weather to enjoy, yeah? Yeah. பிள்ளைகள் விளையாடி தெரியுது பார்க்கல. இன்னைக்கு கொஞ்சம் வெதர் நல்லா இருக்குது. சரி, இப்போ உங்களோட பிரச்சனைக்கு வருவோம். இப்போ நீங்க சொல்றீங்க, பலரும் சொல்றதை கேட்கக்கூடியதா இருக்குது. நீங்கள் எல்லாரும், நாங்க எல்லாரும் தமிழர்கள் தான் என்று நீங்களே சொல்றீங்க. உண்மையிலே நான் உங்களிடத்துல பார்த்து கேட்கிறேன், நாங்கள் எல்லோரும் தமிழர்கள் என்ற நினைவில் நாங்கள் இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடு நீங்க சோனிகள், நீங்கள் ஒரு வேறு இனம் என்பதை தான் காட்டுகிறது. ஏனென்றால் அப்படித்தானே உங்களுடைய செயற்பாடு இருக்கிறது. காத்தான்குடியிலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் காலத்தில் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு வழங்கவில்லை, உங்களோடு கை கோர்க்கவில்லை என்று சொல்லி அங்கிருக்கக்கூடிய காத்தான்குடி மக்களில் தொழுது கொண்டிருந்தவங்க 147 பேரை கொண்டீங்க. ஜப்னாவிலே ஒரே நாள்ல இந்த அக்டோபர் மாசம் தானே 80,000க்கும் அதிகமான மக்களை அனாதைகளாக்கி வீடு வாசல்களை பறித்து வியாபார ஸ்தானங்களை பறிமுதல் செய்து எந்த விதமான பணம் காசுகளும் கையில் இல்லாத நிலைமையில் அவர்களை அடித்து விரட்டினீர்கள். இதை அனைத்தையும் புரிந்தது LTT, உங்களுடைய தமிழீழ போராளிகள். இவர்கள் செய்த வேலைதான். அப்போது உங்களுடைய பிரபாகரன், கருணாம்மான் எல்லோரும் ஒன்றிணைந்திருந்தார்கள். அந்த நேரம் கருணாம்மான் நல்லவன், அப்போது இப்ப மட்டும்தான் அவன் கெட்டவன். அந்த கதைக்கு வருவோம் பின்னால. இது மட்டுமா நிகழ்ந்தது? அங்கே மன்னாரில பல்லாயிரக்கணக்கான மக்கள், வவுனியாவுல, இன்னும் ஏராளமான பிரதேசங்களில் இருந்து மக்களை நீங்க யுத்தத்தை காரணம் காட்டி அந்த மக்களை விரட்டி அடிச்சீங்க. இதையெல்லாம் என்னத்துக்கு புரிஞ்சீங்க? உங்களுடைய எத்தனை பெண்களை எங்களுடைய இஸ்லாமியர்கள் கற்பழித்தார்கள், எத்தனை பேரை கொலை செய்தார்கள், இந்த தரவு எதுவுமே இல்லையே. உங்களுக்கு மட்டும் ஏற்பட்ட இந்த அநீதிகளை ஏன் இஸ்லாமியர்கள் செய்ததை மட்டும் ஏன் மறைக்க வேண்டும்? அவர்கள் என்ன வானத்திலிருந்து விழுந்தவர்களா? 1983 ஜூலை கலவரத்தை கூட சிங்கள இனவாதிகள் செய்த அந்த கலவரத்தை கூட சிங்கள மக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், ஊடகத்தில் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறார்கள். எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், 300க்கும் அதிகமான தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று நினைக்கிறேன். அது ஒரு பாரிய கலவரம். அதனைத் தொடர்ந்து எத்தனையோ கலவரங்கள் நடந்தது. இலங்கையில் உள்ள சிங்கள மக்களில் எல்லோரும் இனவாதிகள் அல்ல, பெரும்பான்மையானவர்கள் நல்ல மக்கள். ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறீர்கள்? முஸ்லிம்களிலும் எல்லோருமே கேவலம் கெட்டவர்கள் அல்ல, எல்லாருமே நல்லவர்கள் தான், இஸ்லாத்தின் படி வாழக்கூடியவர்கள் தான். ஒரு சிலர் அங்கிங்கு இந்த ஜாகரான் மாறி செய்யக்கூடியவர்களுடைய காரணங்களை எடுத்துக்கொண்டு இந்த வெறுப்பையும் வைராக்கியத்தையும் எத்தனை வருடங்களுக்கு நீங்கள் தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு இப்படி கத்தி தெரிய போகிறீர்கள்? அதே மாதிரி இந்த ஜஹ்ரானுடைய சம்பவத்தை எப்ப பார்த்தாலும் கூறிக்கொண்டு அதையே வைத்து ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் சேறு பூச நினைத்தால் அது எவ்வளவு ஒரு பிழையான காரியம் என்று சிந்திச்சு பாருங்க. அந்த சம்பவம் நடந்ததில் எத்தனை பதிவுகளை இஸ்லாமியர்கள் பதிவேற்றம் பண்ணி இவர்களுடைய காரியத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே இல்லை என்று கிறிஸ்தவ மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்டு எங்களுடைய தலைமைத்துவம் வாய்ந்த ஜம்மியத்துல் உலமா கூட பரிந்து வந்து எவ்வளவு விஷயங்களை செய்து எவ்வளவு நிகழ்ச்சி நிரல்களை செய்து இலங்கையில் ஒரு அமைதி பிறந்திருக்கிறது. ஆனால் மீண்டும் பழைய குப்பையை கிண்டுவது போல அதையே கிண்டி கிண்டி பெருசுபடுத்தி அதையும் காத்தான்குடி சம்பவத்தையும் கம்பேர் பண்ணிக்கொண்டு அல்லது பாலஸ்தீன ஹமாசுடைய நடவடிக்கையையும் அதையும் கம்பேர் பண்ணிக்கொண்டு கதைத்துக் கொண்டு என்ன சாதிக்க போகிறீர்கள்? பாலஸ்தீனில் அந்த நாட்டில் நூற்றாண்டு காலங்களாக பலஸ்தீனர்களாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இஸ்லாமிய மக்களுக்கு யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து உணவு கொடுத்து அவர்கள் ஆதரித்து நாட்டையும் தாரை வார்த்து கொடுத்து அவர்கள் அங்கீகரித்தார்கள். போதாத குறைக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த நாட்டில் உள்ள அவர்களுடைய உடைமைகள் சொத்துக்கள் எல்லாம் பறித்து வீடு வாசல்களை எல்லாம் புடுங்கிக் கொண்டு இவர்களை அடித்து கொலை செய்து கற்பழித்து இப்படியான அடாவடித்தனங்களை புரிந்தது இந்த உலகம் அறிந்த 77 வருடங்களுக்கு மேலாக நடந்த உண்மை. ஹமாஸ் 2 வருடத்துக்கு முந்தி ஒரு தாக்குதலை தீவிரமாக மேற்கொண்டது என்பதற்காக 77 வருடமாக இஸ்ரேல் புரிந்ததை மறைந்து கதைக்கிறார்கள்.
எனவே அதுக்கும் இதுக்கும் ஒப்பிட முடியாது. இலங்கையில் தமிழீழத்தில் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோலே சிங்கள இனவாதிகளால் ஜூலி கலவரம் நிகழ்கிறது. அதன் பிறகு நீங்கள் ஒரு தமிழ் டைகர்ஸுடைய போராட்டம் தொடர்கிறது. அது அப்படியே ஆயுத போராட்டமாக மாறுகிறது. அதற்கு பிறகு நீங்கள் ஆயுதம் ஏந்தி போராடி உங்களுடைய பல்லாயிரக்கணக்கான மக்களை பலி கொடுத்து அதற்கு பிறகு அது உங்களுடைய தலைவரை உங்களுடைய இனம்தான் காட்டி கொடுத்தது. யார்? கருணா அம்மான் அங்கே வந்து கெத்தாக வந்து இராணுவத்தால் பிரபாகரனை துன்புறுத்தி கொண்டதற்கு பின்னால் அடையாளம் காட்ட வந்தவனே அந்த கருணா. அப்போது உங்கள் இனத்தில் உங்களை காட்டிக் கொடுத்து துரோகம் இழைக்கப்பட்டு இப்போது அவர்களை தட்டி கேட்கவோ தண்டிக்கவோ வக்கில்லாமல் நடுவில் நின்ற முஸ்லிம்களை ஏன் சீண்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? முதலில் கருணா அம்மானையும் அவனை ஆதரிக்கும் உங்களுடைய தமிழ் மக்களை அந்த பழியை தீர்த்து விட்டு அதற்கு பிறகு வாருங்கள். தமிழீழத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாயிருந்தால், உங்களுடைய தலைவரை மதிக்கக்கூடியவர்களாயிருந்தால் முதலாவது இந்த காரியத்தை முடித்து விட்டு வாருங்கள். அங்க கணக்கு பாக்கி வச்சு விட்டு அவனை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம எங்கேயோ போற முஸ்லீம் முஸ்லீம் முஸ்லீம்னு டிக்டாக்ல லைக் வாரத்துக்காகவும் ஷேர் வாரத்துக்காகவும் வியூஸ் வாரத்துக்காகவும் கத்தி தொலைக்கிறீங்களே, வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? இதை தான் உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். எங்களுடைய நிலைமையை பாருங்கள். இவ்வளவு விஷயங்களையும் அழிவுகளையும் எங்களுக்கு ஏற்படுத்தி விட்டு எங்களுக்கு யுத்தத்துக்கு சம்பந்தமே இல்லை. அப்போது எங்களை தமிழர்களாக நீங்க பார்த்தீர்களா? எங்களை நீங்கள் தமிழர்களாக பார்த்திருந்தால் தமிழர்கள் தமிழர்களை படுகொலை செய்தார்கள் பள்ளியில் என்று எழுதியிருக்கிறதா? அல்லது தமிழர்கள் இஸ்லாமியர்களை, இலங்கை முஸ்லிம்களை கொல்லப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறதா? அப்போது இந்த விஷயங்கள் எதையுமே மறைத்து நீங்கள் உங்களுடைய இஷ்டத்துக்கு இட்டுக்கட்டி மக்களுக்கு தவறான வதந்திகளை பரப்பக்கூடிய நீங்கள் சிந்தியுங்க. நீங்க முதலாவது கோழைகள். நீங்கள் முதலாவது பேசக்கூடியவர்கள் யாரிடத்தில் போய் பேச வேண்டும் என்றால் சிங்களவர்களின் இனவாதம் கக்கக்கூடியவர்களிடத்திலும், அந்த கொலைகளுக்கு பின்னால் உங்கள் சமூகத்துக்கு இழைக்கப்பட்ட கொலைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களை உலக அரங்கில் கொண்டு போய் நிறுத்துவதற்கும் நீங்கள் பேச வேண்டும். அதை விட்டுவிட்டு நடுவில் இருக்கும் எங்கள் முஸ்லிம்களை சீண்டிக் கொண்டு சீண்டிக் கொண்டு இதில் என்ன நியாயத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள்? இது மட்டுமல்ல, இப்போது மறுவ வெளிநாடுகளில் இருந்து கொண்டு நீங்கள் தமிழீழம் தமிழீழம் என்று சொல்லி மார்த்தட்டி கதைக்கிறீர்கள். இதனால் என்ன நிகழப்போகிறது? அங்கே அப்பாவிகளாக யுத்தத்தினால் 30 வருடம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இப்ப வீடு வாசல்களை அமைத்துக் கொண்டு அந்த நாடில் எல்லா இடங்களுக்கும் போகலாம் வரலாம், விரும்பிய தொழிலை செய்யலாம். இனவாதத்துக்கு எதிராக மக்கள் ஒன்றுபட்ட இந்த நேரத்தில் மீண்டும் தமிழீழம் தமிழீழம் என்று யாரை உசுப்பேத்தி என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களுக்கு அந்த நாடு வேண்டுமா? எல்லோரும் கிளம்பி போங்கள், ஆயுதமேந்தி போராடுங்கள் அப்போது. அல்லது வாயை மூடிவிட்டு சும்மா இருங்கள். இதை பேசுவதால், இதை நீங்கள் பேசுவது தீவிரவாதம். தமிழீழம் என்று ஒன்று தேவையில்லை எங்களுக்கு. இலங்கையராக சிந்தியுங்கள். இலங்கையர்களுக்கு குறித்தான நாடுதான் இலங்கை. அங்கே தமிழ், சிங்களம், முஸ்லீம் என்று மூவின மக்கள் வாழ்கிறார்கள். இதுதான் பாடசாலையில் இருந்து அரசியல் மேடைகள் வரை கற்றுக் கொடுக்கும் பாடம். அப்போது எங்களை புறக்கணிக்க நீங்கள் யார்? எங்களை அடையாளம் காணப்பட்டது அன்றைய காலம் 16ஆம் நூற்றாண்டில் வந்த போர்த்துகேயர். அவர்கள் அடையாளம் கண்டுவிட்டார்கள். எங்களுடைய பேர்த் சர்டிபிகேட்ல எங்களுக்கு கிடைக்கப்பட்ட பெயர். சில சில தமிழர்கள் இருப்பார்கள், எங்களுடைய இஸ்லாமியர்களில் சில தமிழர்களாகவும் இருப்பார்கள். ஏன்? அவர்களுடைய உம்மா வாப்பா எல்லோரும் அவர்கள் தமிழ் இனத்திலிருந்து வந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் பெரும்பான்மையான முஸ்லிம்கள் யார்? அவர்கள் தமிழும் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள், சிங்களமும் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள், மெலே பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்தியாவின் மரக்கார், கேரளாவில் இருந்து வந்தவர்கள் மரக்கார்கள், அவர்களுடைய ஃபேமிலிகள் தான் மரிக்கார் என்று பெயரிடப்பட்டுக் கொண்டு வருகிறது. இவர்களுடைய பூர்வீகத்தை அழிக்க நினைக்கிறீர்களா? அல்லது மெலே இனத்திலிருந்து வந்த இந்த மெலே நாட்டுக்கு அவர்களுடைய அடையாளம் அதுதான். இந்த டைவர்சிட்டி இல்லாட்டி இலங்கை அசிங்கமா போய்விடும். இலங்கை நாட்டுக்கான அழகே இதுதான். இஸ்லாமியர்கள் என்று சொல்லும் போது அவர்கள் பல்லினத்திலிருந்து வந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தி இலங்கை முஸ்லிம்கள் என்று கண்ணியப்படுத்தி இலங்கை சோனகர்கள், இலங்கை மரக்கல, ஸ்ரீலங்கன் முவஸ் என்று எங்களுக்கு தரப்பட்ட பெயர்களை புறக்கணிக்க நீங்கள் யார்? முதலில் நான் ஒரு இலங்கை சோனகன், இலங்கை முஸ்லிம், என்னுடைய பேர்த் சர்டிபிகேட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்காக மட்டுமல்ல, எனக்கு இனத்தை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு கொண்டாட வேண்டும் என்ற ஆசை எனக்கு இல்லை. வாழ்வது கொஞ்சம் காலம் சகோதரர்களே. எங்களுடைய இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இந்த இனம் என்பதை முதன்மைப்படுத்தக் கூடாது. எந்த ஒரு இனத்தை சேர்ந்தவனும் இன்னொரு இனத்தை சேர்ந்தவனை விட உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ அல்ல என்பதை போதிப்பதுதான் என்னுடைய மார்க்கம். அப்போது என்னுடைய மார்க்கப்படி நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த இனவெறியை என்னிடத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும். என்னை அடையாளப்படுத்தினார்கள் முன்னோர்கள். என்னை ஒரு இலங்கை முஸ்லீமாக, இலங்கை முஸ்லீமாக என்னுடைய நாட்டுக்கு ஒரு இலங்கையனாக நான் சிந்தித்து என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். இப்போது நீங்கள் பேசிக் கொண்டிருப்பதில் எந்த ஒரு நலவும் ஏற்பட போவதில்லை. அங்கே சந்தோஷமாக வாழ நினைக்கும் முற்படும் அந்த அப்பாவி தமிழ் மக்களை நீங்கள் தமிழீழம் தமிழீழம் என்று என்ன புகை மூட்டி ஒரு யுத்தத்தை மூட்டிவிட்டு இந்த வெளிநாடுகளிலிருந்து கத்தக்கூடிய நீங்கள் என்ன செய்வீர்கள்? டிக்டாக்கை பிளாக் பண்ணிவிட்டு ஓடி ஒளிஞ்சு எங்கேயாவது பொந்துக்குள் போய் ஒளிந்து கொள்வீர்கள். யுத்தத்தில் அதை தான் என்ன செய்தீர்கள்? மீண்டும் ஒரு முறை யுத்தம் என்று சொல்லிவிட்டு அதையே செய்ய போகிறீர்களா? போதும், கோபிக்க வேண்டாம். எனக்கும் ஜெர்மனியில் நான் 10 வருடமாக இருந்திருக்கிறேன். ஏராளமான தமிழ் நண்பர்கள் இருக்கிறார்கள். என்னை ஒரு முஸ்லீமாக தான் அவர்கள் பார்த்தார்கள். தமிழை பேசுவதற்காக நாங்கள் எல்லோரும் தமிழ் பேசுபவர்கள் என்று எங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளலாம், எங்களுக்குள் ஒற்றுமைப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நாங்கள் தமிழினம் என்பது ஒரு முற்றான பிழை. நீங்கள் வெளிநாடுகளில் வந்து உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் பிறந்ததிலிருந்து இப்போது உங்களுக்கு யூனிவர்சிட்டி போற பிள்ளைகள் சிலருக்கு இருக்கும். அவர்கள் ஆங்கில மொழியை தான் பேசுகிறார்கள், தமிழ் சிலருக்கு வராது. அப்போது அவர்கள் ஆங்கிலேயர்கள் ஆகிவிடுவார்களா? சவுதியில் போய் சிலர் பிள்ளைகளை வளர்க்கிறார்கள், அரபு பேசும், அதற்காக அவர்கள் அரபியர்கள் ஆகிவிடுவார்களா? ஒருபோதும் இல்லை. எங்களுடைய பூர்வீகம் எது என்பதை கண்டறிந்து அதை பாதுகாப்பதுதான் அது அவரவர்களுடைய விருப்பம். எங்களுக்கு எங்களுடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற எங்களுடைய பூர்வீகம், எங்களுடைய ஐதீகம், எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய எங்களுடைய அடையாளம் இலங்கையில் இலங்கை சோனகர்கள் என்ற ஒரு இனமாக எங்களை அடையாளப்படுத்தி விட்டது. இதை யாராலும் மறுக்க முடியாது. தயவு செய்து இதை திணிக்க முனையாதீர்கள். இதனால் வந்த விளைவுதான் எல்லாம். பலஸ்தீனுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுகிறோம். எங்களுடைய மார்க் அடிப்படையில் எங்களுடைய சகோதரர்கள் உலகளாவிய ரீதியில் யார் கஷ்டப்பட்டாலும் நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அது எங்களுடைய விருப்பம். அப்படித்தானே? எங்களால் முடிந்தால் எங்களுடைய கண்ணுக்கு முன்னே நடக்கக்கூடிய அநியாயத்தில் ஏதாவது ஒன்றை நாங்கள் தடுத்து விட்டு போகின்றோம். ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் அதுவும் குற்றம் அல்ல. உங்களுக்கு எதிராக வரவில்லையே, உங்களுக்கு எதிராக வந்து சிங்களவர்களோடு கைகோர்த்து உங்களை அழிக்க நாங்களும் முனைந்திருந்தால் அது பிழை. அப்படி புரிந்தவர்களை பார்த்து சுட்டிக்காட்டி நீங்க பேச வேண்டும். எல்லா முஸ்லிம்களும் அப்படி செயல்படவில்லை. ஆனால் இன்னொன்றையும் மறந்து விடாதீர்கள். உங்களோடு LTTயோடு கைகோர்த்து போராடிய எத்தனையோ முஸ்லிம்கள் வடக்கு கிழக்கில் இருக்கிறார்கள். அவர்களையும் மறந்து செயல்படாதீர்கள். உங்களோடு அந்த காலத்தில் இருந்து தமிழீழத்துக்காக குரல் கொடுத்தவர்களும் இருக்கிறார்கள். எல்லோரையும் மறந்து ஒரு சிலருக்காக எல்லாருக்கும் தீவிரவாதம் பட்டம் கட்டி இட்டு கட்டி சோனிகள் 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 என்று எவ்வளவு காலம் கூவிக்கொண்டிருக்க போகிறீர்கள்? இந்த விஷயத்தை இத்தோடு தயவு செய்து சிந்தித்து கைவிட்டு எல்லோரும் தமிழ் பேசக்கூடியவர்களாக ஒன்றிணைவோம், இலங்கையர்களாக ஒன்றிணைவோம். நாங்கள் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளாக ஒற்றுமையாக வாழ்வோம். உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கும் வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம். இதுதான் இன்றைய காலத்தின் தேவை. எனவே உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கும் வேற்றுமைகளை ஒருவருக்கொருவர் மதிப்போம், அங்கீகரிப்போம். அதற்கு பிறகு தானாக ஒற்றுமை பிறக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலி சந்திப்போம். யாரும் இதை தனிப்பட்ட முறையில் உங்களுக்காக என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். பொதுவாக நான் இதை கூறிய காரணம், எல்லோரும் இதை சிந்தித்து செயல்பட வேண்டும், அமைதி பிறக்க வேண்டும். டிக்டாக்காக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இப்படிப்பட்ட வெறுப்புணர்வில் பேசக்கூடியவர்கள் சிந்தித்து எங்களுடைய சமூகத்துக்கு இடையிலே ஒற்றுமையை வளர்ப்பதற்காக பேசுங்கள். எங்களுடைய இனத்தை, எங்களுடைய மதத்தை, எங்களுடைய இறை தூதரை, எங்களுடைய அகிலத்தையும் படைத்ததாக நாங்கள் நம்பும் எங்களுடைய இறைவனை கேவலப்படுத்தி பேசி எங்கள் மீதுள்ள வெறுப்பை நீங்கள் இப்படி காட்டுவதனால் நீங்கள் உங்கள் மதத்தையும் உங்கள் இனத்தையும் தான் கேவலப்படுத்துகிறீர்கள் என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இதையும் தாண்டி நீங்கள் பிடித்த மொசலுக்கு மூன்று கால் என்று வாதிட்டுக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அந்த வாதிடல்களுக்கு நாங்கள் வரவில்லை. மாசலாமா, இதுதான் எங்களுடைய மார்க்கம் காட்டித் தருகிறது. நாங்கள் சாந்தியையும் சமாதானத்தையும் வேண்டி மௌனம் காக்கின்றோம். உங்கள் நம்பிக்கை உங்களோடு, உங்கள் கருத்துக்கள் உங்களோடு, எங்கள் கருத்துக்கள் எங்களோடு. ஆனால் வீண் பழி சுமத்தாதீர்கள், இட்டுக்கட்டி கதைக்காதீர்கள். ஆதாரத்தோடு தெளிவான சாட்சியங்களோடு கதையுங்கள். அப்போது தெளிவு பிறக்கும், விளக்கம் கிடைக்கும். எல்லோரையும் வல்ல இறைவன் நேரான வழியில் நடத்துவானாக என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரு நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். ஜஸாக்கல்லா ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.